நமக்கு தெரியாத வந்து யாராவது செஞ்சாங்கன்னா நாம் என்ன நினச்சிக்கணும்னா, அவர்கிட்ட ஒரு பெரிய சக்தி இருக்குது, இது வந்து அப்பாற்பட்ட சக்தி, அப்படி இல்லைன்னா சித்து விளையாட்டு, இல்லைன்னா தலைச்சமுள்ள மைய வச்சுருக்காரு, அவர்கிட்ட பகவதி வந்து சொன்ன பேச்சை கேட்குது அப்படின்னு நம்மளாவே கற்பனை இல்லை ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருப்போம். இப்போ இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். செஞ்சு காமிச்சிட்டு அந்த மாதிரிலாம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு பேப்பரு. இப்போ அதை கிழிச்சிக்கிறேன். சும்மா அந்த பேப்பரில் ஒரு சின்ன பிட்டு தான் கிழிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இப்போ என்னுடைய இந்த இடது கையில் ஒன்றுமே கிடையாது. அந்த பேப்பரை வந்து அதில் வச்சு அப்படி மெதுவாக அப்படி எடுத்தேன்னு வைங்க, அந்த பேப்பர் வந்து இப்போ நிஜமாக வந்து ஒரு ஐநூறுரூவா நோட்டாக போயிடும். வெறும் சாதாரண இந்த பில்லில் கிழிச்ச பேப்பர் தான் ஒரு ஐநூறுரூவா நோட்டாக போயிடும். இந்த ஐநூறுரூவா நோட்டில் இப்போ உங்களுக்கு அந்த கிழிச்ச பேப்பர் எங்கே இருக்குன்னு தெரியாது. அந்த பேப்பரை அப்படியே வெளியே எடுத்தீங்கன்னு வைங்க, அந்த கிழிச்ச பேப்பரு அந்த ஐநூறுரூவா நோட்டுக்குள்ளே தான் வரும். இது வெள்ளைக்காரன் செஞ்சால் இதுக்கு பேர் வந்து நம்ம சொல்கிறது மேஜிக்னு சொல்லுவோம். நம்ம ஊரில் யாராவது செஞ்சாங்கன்னா அவர்கிட்ட பெரிய தெய்வீக சக்தி இருக்குது, அவர் எது சொன்னாலும் பலிக்கும், அவர் சொல்கிறதெல்லாம் நடக்கும்னு ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இதுக்கு பேர் மேஜிக்கு. இது வேணால் உங்களுக்கு நான் எப்படி செஞ்சாங்கிறத அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளை ஏன் அவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு கேட்டால், நம்ம நன்மைக்காக கிடையாது, நம்மகிட்ட இருக்க காசை பறிக்கிறதுக்காக பல வழிகளில். இது ஒருத்தர் வந்து மேஜிக் செஞ்சு அவர் ஒரு நூறு ரூபா இரநூறுவா டிக்கெட்டு போட்டு நம்ம போய் பார்த்தோன்னா அது தப்பு கிடையாது, அது அவர் ஒரு தொழிலாக செய்கிறாரு. ஆனால் இதெல்லாம் நமக்கு கடவுள் சக்தி, நாங்கள் வந்து சாமி அப்படியே உருவேற்றி வச்சுருக்கோம், எங்கள்கிட்ட ஒரு பவர் இருக்குது, நான் எது சொன்னாலும் பழிக்கணும்னு சொல்ல இந்த மக்கள் வந்து அவங்க குறைகளை போய் அவன்கிட்ட சொல்லி அவன் கேட்குற பணம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம், அவங்களோட வசதிக்கு எவ்வளவோ ரெண்டாயிரம் ஆயிரம் அப்படி கொடுத்து ஏமாறுறாங்க. இதுக்கும் அந்த சக்திக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இதை கற்றுக்கிட்டால் நீங்களும் செய்யலாம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியானது. அதை விட நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நமக்கு நிறையா இருக்குது. நாம் இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏன் வாழ்கிறோம் அப்படின்னு சிந்திக்கிறதே கிடையாது. ஒன்றும் கிரிக்கெட்டுக்காரங்களை பிடிச்சிக்கிட்டு அவங்கள பெருசாக பேசுகிறோம், இல்லைன்னா சினிமா நடிகர்கள், இல்லைன்னா அரசியல்வாதிகள், இப்படி போயிட்டுருக்கே தவிர நம்ம ஏன் தலைமுறை தலைமுறையாக இப்படி இருக்கோம், நம்ம கடுமையாக உழைக்கிறோமே, நம்ம வந்து ஒரு பெரிய வசதியாக இருக்க முடியலையே. நீங்கள் பாருங்கள், இப்போ கொத்தனார் இருப்பார், வீடு கட்டி கொடுப்பார், அவருக்கு குடியிருக்க ஒரு வீடு இருக்கார். இந்த மாதிரி நமக்கு சலவையெல்லாம் சலவை துணியெல்லாம் துவைச்சி ஒரு தோழர் கொடுப்பாரு. அவரை இந்து மதம் வந்து கீழ் ஜாதின்னு சொல்லுது. நம்ம காட்டு மிராண்டி மாதிரி போய் ஒரு முடி திருத்தம் கடையில் போய் உட்கார்றோம். அவர் நம்மளை முடியெல்லாம் வெட்டி நம்மளை அழகுபடுத்தி அனுப்புகிறார். அவரை அம்புட்டன்னு சொல்லி நம்ம கேவலப்படுத்துகிறோம். அவரெல்லாம் தீட்டு அப்படின்னு சொல்கிறோம். விவசாயத்தில் இப்போ நீங்கள் அதை ஊட்டி கொடைக்கானல்லாம் பார்த்தீங்கன்னா தேயிலை பறிக்கிற மக்கள் இருக்குது. அந்த தேயிலை வந்து சருகான இடத்துல தான் முளைக்குமே தவிர தண்ணி தேங்குற இடத்துல முளைக்காது, அழுகி போயிடும். அந்த சருக்களில் நின்றுட்டு அவங்க அந்த தேயிலையை பறிப்பாங்க. பறிக்கும்போது அங்கே இருக்கிற அட்டைப்பூச்சி வந்து முடி பெருசு தான் இருக்கும். அவங்க காலில் ஏறி அவங்க ரத்தத்தை உறிஞ்சி இந்த சுண்டு விரல் மொத்தத்துக்கு ஆகிடும், சக்கச்சி வேர். அவங்களால தாங்க முடியாது. ஒரு ஆறு ஏழு அட்டைப்பூச்சி காலில் இருக்கும். இந்த பக்கம் வந்து மூக்கு பொடியை அது மேலே போடுவாங்க. மூக்கு பொடியை போட்டு அது மூக்கில் அது பட்டால் அது கீழே விழும். இந்த கொடுமையில் இருக்கிற மக்கள் வந்து டீ கேட்டால் அவங்களுக்கு வந்து டம்ளரில் கொடுக்க மாட்டாங்க, சிரட்டை கொட்டாங்குச்சியில் கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா அவங்க டம்ளர் கொண்டு வரணும். எந்த மக்கள் நமக்காக தேயிலை அவ்வளோ கஷ்டப்பட்டு பறித்து அதை கொண்டு போய் அந்த தே டீத்தூள் செய்கிற கம்பெனியில் கொடுத்து நமக்கு அந்த டீத்தூள் வருது. இன்றைக்கி அதை ஒரு பெரிய நடிகையோ இல்லைன்னா ஒரு யாரோ ஒரு பொம்பளை அதை தூக்கிட்டு நாங்கள் இந்த டீ தான் குடிக்கிறோம் அப்படின்னு நமக்கு ஆடுறதை நம்ம பார்த்துட்டு அந்த டீயை கேட்டு வாங்குகிறோம். ஆனால் அந்த டீ பறிக்கிற மக்களுடைய நிலைமை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது ஒரு விலங்கை விட கேவலப்படுத்தப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்மகிட்ட இருக்க அந்த மனித நேயமற்ற செயல்கள். மனித நேயங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம். மனிதனை மனிதன் மதிக்கணும். தந்தை பெரியாருடைய தந்தை பெரியாருடைய கொள்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதனை மனிதன் இழிவுபடுத்துவதற்கு ஆதாரமாக எது இருந்தாலும் அதனை அழித்து ஒழிப்பதுதான் என் முதல் வேலையினர். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் இழிவுபடுத்துறதுக்கு அது சாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், அவங்க செய்கிற தொழிலாக இருக்கலாம். இப்போ நான் வந்து டிரைவராக இருக்கேன்னு சொன்னால் யாரும் என்னை தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. அதே நான் வந்து சாக்கடை எல்லாம் அள்ளுறேன், குப்பையை கூட்டுறேன் அப்படின்னா அப்போ நீ என்ன தும்பனா அப்படிங்கிற. யார் அந்த குப்பையை போட்டால் நம்ம தான் போடுறோம். அப்போ நம்ம போடுற குப்பையை ஒரு தோழர் அவர் சம்பளத்துக்கு அதை எடுத்து அந்த இடத்த சுத்தம் பண்ணுறாரு. அவரை நம்ம போற்றணும், பாராட்டணும். ஆஹா, நம்ம செய்கிற தப்பாக அவர் இது பண்ணுறாரு. நம்ம என்ன பண்ணுறோம், குப்பையை கொண்டு எங்கே போடுறோம், சாக்கடையில் போடுறோம். அது மழை பெய்யும்போது அது போய் அடைச்சிக்குது. அடைச்சி சாக்கடையில் தண்ணி போகல. ஒரு தோழர் கழுத்தளவுக்கு அந்த சாக்கடையில் இறங்கி நம்ம போட்ட அந்த அடைப்பெல்லாம் எடுத்து போடுறாரு. அவரை நம்ம கேவலமாக பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு வேலைன்னு செய்கிறாரே அப்படின்னு. அவர் செய்யலைன்னா என்ன ஆகும்னு யோசனை பண்ணி பாருங்க. அந்த சாக்கடை தண்ணி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட போகுது. இந்த மாதிரி நம்மக்கிட்ட அந்த சிந்தனை இல்லை. நமக்கு நல்ல சிந்தனை வரணுங்கிறப்போ அது வந்து தடுக்கப்படுது. எதால் தடுக்கப்படுதுன்ட்டு நமக்கு தேவையில்லாத சிந்தனைகளால். கடவுள் புராணங்கள், அது நான் சொல்கிறது எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட மதம் கிடையாது. இப்போது என் மீது சுமத்தப்பட்ட மதம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்து மதம். என்ன ஒரு முஸ்லீம்னு சொன்னால் நான் வந்து அல்லாவை பற்றியோ குரானை பற்றியோ பேசலாம். என்ன ஒரு கிறிஸ்தவன்னு சொன்னால் நான் பைபிளை பற்றியோ இயேசுவை பற்றியோ பேசலாம். என்ன ஒரு இந்துன்னு சொல்கிறதுனால எங்கள் வீட்டில் வந்து என்ன புஸ்தகம் இருக்கும், இந்து மத சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் தான் இருக்கும். பைபிளை பற்றியோ குரானை பற்றியோ இருக்காது. அப்போது ஒவ்வொரு மதத்துக்காரங்களும் அவங்க மதத்தில் இருக்க குறையது மாதிரி எடுத்து சொல்லி அந்த மக்களுக்கு ஒரு எதிர்கால வாழ்க்கை, அந்த மக்கள் சொந்தமாக சிந்திக்கணும். எங்களுடைய இதே என்னன்னு கேட்டால், நாங்கள் சொல்கிறத அவங்க கேட்கணும்னு நாங்கள் எதுவும் சொல்கிறதில்ல. அந்த மக்களோட சொந்தமாக சிந்திக்கணும். இப்போ ஒரு பத்து வயசு பையன் சாமி கும்பிட்றான்னா அவனுக்கு யார் சொல்லி கொடுத்துருப்பா? அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவங்க அம்மா அப்பா எப்படி சாமி கும்பிட்றாங்கன்னா அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்படி இன்னொருத்தவங்க சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வந்ததானே தவிர, ஏன் இப்போ இயற்கையாக நமக்கு எவ்வளவோ பசி வருது, தூக்கம் வருது, குளிருது, இது யாரும் சொல்லி கொடுத்து வர்றது இல்லையா? நம்ம என்ன பண்ணோம், குளிரும் போது ஒரு போர்வை எடுத்து போத்திக்கிறோம், பசி வரும்போது நம்ம சாப்பிட்றோம். அது மாதிரி இந்த கடவுளோட சக்தி இருந்தால் நமக்கு பக்தி தானாக வர வேணாம் தானே. நம்ம ரெண்டு வயசு பிள்ளைய கையை பிடிச்சி இப்படி இம்பாச்சியை கும்பிடு, அங்கே பார்த்து கும்பிடு, காக்காவை கும்பிடு, குருவியை கும்பிடு அப்படின்னு சொல்லி இந்த மனிதனை இழிவுபடுத்துறதுக்காக விலங்கெல்லாம் கடவுளாக்கி, நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், குரங்கு வந்து ஆஞ்சநேயர், மாடு இருக்குல்ல பசு மாடு, அது வந்து மகாலட்சுமியா, ஆடு வந்து முருகனோட வாகனமா, மயில் வந்து முருகனோட வாகனமா, பைரவர்னு ஒரு சாமி, அது நாய் தெருவில் அலையுது பாருங்க பீயை தின்னுட்டு, அந்த நாய் வந்து ஒரு சாமின்ட்டான். பன்னி பன்னியை வந்து ஒரு சாமின்ட்டான், சிங்கத்தை சாமின்ட்டான். இந்த மாதிரி எல்லாத்தையும் சாமியாக்கி விலங்கோட விட்டானான்னு கேட்டால் கிடையாது. வேப்ப மரத்தை மாரியாத்தான்ட்டான், துளசியை வந்து ராமர் செடி அப்படின்ட்டான், தும்பப்பூவை சாமின்ட்டான், அருகம்புள்ள சாமின்ட்டான், பிள்ளையார் தலைவர் கொண்டு அருகம்புள்ள வைக்கிறான். இப்போ நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, கொஞ்சம் சாணியை தெரியாமல் மிதிச்சிடுறீங்க, என்ன பண்ணுறீங்க? அசிங்கப்பட்டு உடனே தண்ணி எடுத்து அந்த சாணியை கழுகிடுறீங்க. உங்களுக்கு மன நிறைவாக போயிடுது, ஆஹா அசிங்கம் இல்லைன்னு. ஆனால் உங்கள் வீட்டுக்கு வர புரோகிதன் என்ன பண்ணுறான், அந்த சாணியை எடுத்து உருட்டுறான். உருட்டி அவர் ஒரு வாழை இலை மேலே வச்சு அதுக்கு ஒரு சந்தனம் குங்குமம் வச்சு தலையில் ரெண்டு பூவை போட்டு சுக்லாம்பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தியே குட்டிகோ அப்படிங்கிறான். நம்ம குட்டிக்கிறோம். அவன் குட்டிக்கிறான்னா நம்ம கிட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் காசு வாங்க வந்துருக்கான், நடிக்கிறான். நீங்கள் ஏன் குட்டிக்கிறீங்க? மூஷிக வாகன மோதக கஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விஸ்வ விநாயக பாத நமஸ்தேம்மா. நீங்கள் கும்பிடுவீங்க, என்ன அர்த்தம் அதுக்கு தெரியாது. மூஷிக வாகனம்னா மூஷிகன்னா மூஞ்சூர், வாகனம்னா வாகனம், மூஞ்சூர் மேலே போகிறவனே. மோதக கஸ்த, மோதகம்னா கொழுக்கட்டை, கையில் கொழுக்கட்டை வச்சிருக்கிறவனே. வாமன ரூப, வாமனன்னா குள்ளமானவன், குள்ளமான ரூபத்தை உடையவனே. மகேஸ்வர புத்திர, மகேஸ்வரனின் புத்திரனே, மத மகனே. விஸ்வ விநாயக, பெரிய விநாயகனே, பாத நமஸ்தே, உன் காலில் விழுந்து கும்பிட்றாங்கண்ணா. இதுதான் அவன் சொல்கிறான். இதை தமிழில் சொன்னால் நீங்கள் பத்து பைசா கொடுக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு புரியாத மொழியில் சொல்லும்போது அவனுக்கு தட்டில் நீங்கள் பத்து ரூபாயோ நூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ ஐயாயிரம் ரூபாயோ உங்களை வசதிக்கு போட்டு வரீங்க. அவரை கூப்பிட்டு கேட்கணுமா வேண்டாமா? நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்க மாட்டீங்க. கேட்டாலும் அவன் சொல்ல மாட்டான். அவன் அடுத்த ஆளை பார்க்க போயிடுவான். நீங்கள் எனக்கு ஒரு நூறுரூவா வாங்கிட்டு போய் சாமிக்கு போடுங்க மாலை, அந்த மாலையை உங்களுக்கு தரமாட்டான். ஆனால் இன்னொருத்தங்கழுத்தில் போட்டு ஐநூறுரூவா வாங்குவான். உங்களுக்கு நூறுரூவா நஷ்டம், பாப்பானுக்கு ஐநூறுரூவா லாபம். நல்லா யோசனை. பாப்பானுக்குன்னு சொன்னால் அர்ச்சகனுக்கு, உள்ளே இருக்க அர்ச்சகனுக்கு. நீங்கள் ஒரு நம்ம குலதெய்வ கோயில்லாம் இருக்கும், முனியாண்டி, வீராண்டி, நொண்டி பனை, இந்த கிடா திங்கிற கிடா குட்டி திங்கிற சாமி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இந்த மாலையெல்லாம் யாரும் வாங்கி போட மாட்டாங்க. அந்த பூசாரி இன்னொருத்தர் கழுத்தில் போட்டு காசும் வாங்க மாட்டார். இதுதான் இந்த கோயிலை பற்றி பெரியார் எந்த இடத்துலையும் தப்பாக பேசவே கிடையாது.
அது உலகம் முழுக்க இருக்குன்ட்டாரு. ஆனால் நாங்கள் சொல்கிறது எந்த கடவுள்னா அந்த சபரிமலையில் இருக்குது, திருப்பதியில் இருக்குது. அதாவது பார்க்கறதுக்கே மூவாயிரம் ரூபா டிக்கெட்டான். அந்த பெரு திருப்பதி இருக்கிற சாமியை பார்க்கறதுக்கு மூவாயிரம் ரூபா டிக்கெட்னா இது என்ன கடவுள் செய்கிற காரியமாக? அது கேட்டால் நாங்கள் ஆகமத்துக்கு விரோதமாக எதுவும் செய்ய மாட்டோம், சனாதானத்துக்கு விரோதமாக செய்ய மாட்டோங்கிறான். சனாதனத்தில் இருக்கா சாமியை பார்க்கறதுக்கு டிக்கெட்டு? ஏன் இப்போ இந்த கோயிலில் இல்லை, இந்த மொட்டை அடித்த கோயில் திருமுனையில் இருக்குது, அங்கேயும் காசு வாங்கலை அப்படின்னா அங்கே வரமாட்டாங்க. இங்கே நிறைய பேர் வர்றதுனால அவன் அதை வந்து பிஸ்னஸ் ஆக்குறான். நாங்கள் சொல்கிறது இந்த மாதிரி ஏமாறாதீங்க அப்படின்னு. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இட ஒ இடஒதுக்கீடை பற்றி சொல்கிறாங்க. ஏன் வந்து அவங்களுக்கு வந்து சலுகையெல்லாம் கொடுக்குறீங்க? இப்போ வந்து பிராமினுக்கு ஒரு சலுகை, அவங்களுக்கு தான் இருக்கல கம்மின்னு வச்சு, கம்மின்னா ரொம்ப கம்மி இல்லை, நம்மளோட கொஞ்சோண்டு கம்மி. அப்புறம் ஒரு சூத்திரன்னு சொல்கிறவங்களுக்கு, அப்புறம் தாழ்த்தப்பட்ட தோழர்களுக்கு, மலை ஜாதியினருக்கு, இப்படியே வகை வகையாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த பார்ப்பனர்கள் வர முன்னாடி நம்மளாம் படிச்சுக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே படித்தோம். படிக்காமல் திருவள்ளுவர் வந்து திருக்குறள் எழுத முடியாது, படிக்காமல் ஔவையார் வந்து ஆத்திச்சூடி எழுத முடியாது. அவங்கெல்லாம் எப்போ எழுதினாங்கன்னா இந்த பார்ப்பனர்கள் இங்கே வரத்துக்கு முன்னாடி எழுதினது. அப்போல்லாம் அவங்க வரல. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம படிக்கக்கூடாதுன்ட்டான். சூத்திரன் படிக்கக்கூடாது, சூத்திரன் படித்தால் அவன் நாக்கை வெட்டிரு, சூத்திரன் காதால் படிக்கிறதை கேட்டால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்று, வேதம் படிப்பதை சூத்திரன் பார்த்தால் அவன் கண்ணை தோண்டி எடுத்து விடு, இத்தனைக்கு மேலாக வேதத்தின் பொருளை அவன் தெரிந்து வைத்திருந்தால் அவன் நெஞ்சை பிளந்து விடு அப்படிங்கிறது மனு தர்மம் சொல்லுது. அப்போ இவ்வளவு கொடுமையான இது நம்ம மேலே சாட்டுறது என்ன வழின்னா, படித்தால் நமக்கு அறிவு வந்துடும். அறிவு வந்தால் இன்னும் அவனை ஏன்னு கேட்போம், ஏன் என்ன எதுக்கு அப்படின்னு கேட்போம். நம்ம வந்து அடிமையாக ஒரு விலங்கு மாதிரி, ஒரு வண்டி மாடு மாதிரி, வண்டி மாடு ஏதாவது நம்மகிட்ட கேள்வி கேட்குமா? அந்த மாதிரி நம்ம இருக்கணும்னு நம்ம கல்வி மறுக்கப்பட்டது பார்ப்பனர்கள் வந்த பிறகு. திரும்ப வெள்ளைக்காரங்க வந்தாங்க. பார்ப்பனர்கள் வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. வெள்ளைக்காரங்க வந்தாங்க. வெள்ளைக்காரங்க வந்து கொடுமையெல்லாம் பார்த்தாங்க, என்ன மனுஷனுக்கு மனுஷன் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு படிக்க அனுமதி கொடுத்தாங்க. நீங்கள் படிக்கணும்னாங்க. அதை விட இன்னொன்று சொன்னாங்க, கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களை படிக்க வைக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு சட்டம் போட்டு உங்களை தண்டிப்போம் அப்படின்னாங்க. அவங்க வெள்ளைக்காரங்க வரலன்னா நமக்கு படிப்பு கிடையாது. அப்போது கட்டணம் வசூல் பண்ணாங்க. கட்டணம் வசூல் பண்ணால் தான் அந்த ஆசிரியர் சம்பளம் கொடுக்க முடியும்னு சொல்லி இது எது வரைக்கும் இருந்ததுன்னு கேட்டால் அறுபத்தி ஏழு வரைக்கும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரையில் அந்த கட்டணம் கட்டி படிக்கிறது இருந்தது. எவ்வளோ கேட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு ரூபா தான், வெறும் ரெண்டு ரூபா. எட்டாவது படிக்கிறவங்க ரெண்டு ரூபா. நான் வந்து எட்டாவது போகும்போது அறுபத்தெட்டு அந்த கட்டணம் எடுத்துட்டாங்க. எங்கள் அண்ணன்லாம் மாதம் ரெண்டு ரூபா பணம் கட்டி படித்தவங்க தான். இந்த ரெண்டு ரூபா கட்ட முடியா முடியாத குடும்பம்லாம் இருந்தது. ஏன்னா இப்போ வயலில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு எட்டனா தான் சம்பளம். ஒரு நாளைக்கு எட்டனா, காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வேலை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடையாது. வே இந்த தீபாவளி பொங்கல் ரெண்டு நாள் தான் லீவு விடுவாங்களே தவிர வேறு நாள் லீவு கிடையாது. அப்போது அவங்க அந்த பொள்ளையோடு போய் வேலை செஞ்சால் தான் அந்த குடும்பம் சாப்பிட முடியும். மூணு பேர் வேலை செஞ்சால் தான் ஒன்றா ரூபா சம்பளம்.
ஒன்றா ரூபாங்கிறது அவங்களுடைய சாப்பாட்டுக்கு சரியாக போயிடும். அப்போ நம்ம மக்களுக்கு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு வசதி கிடையாது. அப்போ அவர் பெருந்தலைவர் காமராஜர் அந்த இலவச கல்வி கொண்டு வந்தார். நீங்கள் இனிமேல் கல்விக்கு கட்டணம் கட்ட வேண்டாம், உங்கள் பிள்ளைக்கு நாங்கள் சாப்பாடு போடுறோம்னு சொல்லி மதிய உணவுன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மத்தியானம் சாப்பாடு கொடுத்து நம்மளை படிக்க வச்ச பெருமை வந்து அந்த கல்வி வள்ளல் காமராஜ் அவர்களுக்கு தான் சேரும். இன்றைக்கி வந்து இடஒதுக்கீடு ஏன்னு கேட்குறவங்க நம்மளை ஏன் படிக்கக்கூடாதுன்னா ஜாதியின் பேரை வச்சு தான் படிக்கக்கூடாதுன்னா. அப்போ முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி அந்த ஜாதியின் பேரை வச்சு இன்றைக்கி படிப்பு நமக்கு தர்றவங்க கவர்மெண்ட் சலுகை கொடுக்குது. இது ஒன்றும் பெரிய தப்பான விஷயம் கிடையாது. நம்மளுடைய சலுகை எதை வச்சு பிடுங்கப்பட்டதுன்னா நம்ம ஜாதியை வச்சு பிடிங்கினா, நீ சூத்திரன் படிக்கக்கூடாதுன்னா அப்போ சூத்திரன் படிக்கிறதுக்கு அரசு நமக்கு உதவி பண்ணுது. தந்தை பெரியார் சொல்லுவார், உங்கள் ஜாதி பள்ளிக்கூடத்தில் இருக்கணும், திருமண பத்திரிகையில் இருக்கக்கூடாதுன்னார். நம்ம திருமணம் பார்க்கும்போது ஜாதி பார்க்க வேணும் அவசியம் இல்லை. இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, பள்ளிக்கூடத்துலேயே ஜாதி கேட்குறாங்களே, பள்ளிக்கூடத்துலேயே ஜாதி கேட்க, பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்டால் தான் நமக்கு நல்லது. நம்ம என்ன ஜாதின்னு சொன்னால் தான் பாதிக்கப்பட்ட ஜாதியாக பாதிக்கப்படாத ஜாதியாக தலைமை ஆசிரியருக்கு தெரியும். இப்போ பிராமணன்னா வச்சுக்கோங்க, ஒரு மொட்டை பாப்பத்தி ஆங்கிலத்தை கைது போடுவாங்க. நம்ம அம்மாவுக்கு தெரியுமா? ஏன் ரெண்டு பேரும் இங்கே தானே பிறந்தாங்க, ரெண்டு பேரும் சாமியை கும்பிட்றாங்களே, எல்லா சாமியும் ரெண்டு பேரும் கும்பிட்றாங்க, பிள்ளையாரையும் கும்பிட்றாங்க, முருகனையும் கும்பிட்றாங்க, எங்கள் அம்மாவும் கும்பிட்றாங்க, பக்கத்து வீட்டு ஐயர் வீட்டு பாட்டியும் கும்பிடுது. அப்போது அவங்க இந்த கல்வியை நம்மகிட்ட தான் அவங்க பிடுங்கிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நீங்கள் பரதநாட்டியம் எடுத்தேங்க, அவங்க தான் ஒரு காலத்தில் ஆடிட்டு இருந்தாங்க. வயலின் எடுத்தேங்க, அவங்க தான் ஒரு காலத்தில் வாசிச்சுட்டு இருந்தாங்க. வீணை எடுத்தேங்க, அவங்க தான் வாசிச்சாங்க. இன்னைக்கும் கூட அதிகப்படியான பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அவங்களா தான் இருப்பாங்க. இதெல்லாம் இந்த இசைக்கருவி எது எது எளிமையானதோ அதெல்லாம் அவங்க வச்சுட்டாங்க. தவுள் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ இருக்கும். அதை நம்மளால் கழுத்தில் மாட்டிட்டு லொங்கு லொங்குன்னு குதிப்பார். அடிக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அப்படியே வேர்த்து கொட்டும். அவர் ஐயர் அழகாக மிருதங்கத்தை கால் மேலே கால் போட்டுக்குவார். மிருதங்கத்து மேலே காலை தூக்கி போட்டு சும்மா பேருக்கு டுமு டுமு டுமுன்னு தட்டிட்டு இருப்பார். பேஷாக இருக்குது, நன்னா இருக்குது அப்படின்னு நம்ம. அப்போது இந்த நடிகர்களை பார்த்து எப்படி நம்ம கொண்டாடுறோமோ அது மாதிரி இந்த பாரியர்கள் செய்கிற கூத்தெல்லாம் பார்த்து நம்ம கொண்டாடுறோம். இந்த நிலை மாறணும். அவங்க வேற, நம்ம வேற. அவங்களுடைய பழக்க வழக்கம் வேறு, நம்மளுடைய பழக்க வழக்கம் வேறு. அவங்க வேட்டி கட்டுற ஸ்டைலை பாருங்க, வரிஞ்சு கட்டியிருப்பான், நம்ம சாதாரணமாக கட்டியிருப்போம். அதே மாதிரி நம்ம கிராப் கட்டியிருப்போம், அவங்க குடுமி வச்சுருப்பாங்க. தூத்தம் கொண்டாமா, தீர்த்தம் கொண்டாமா, தண்ணி கொண்டான்னு கேட்க மாட்டான். அப்போ அவங்களுடைய மொழி வேறு, அவங்களுடைய ஸ்டைல் வேறு, அவங்களுடைய சமையல் வேறு, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் சுயநலமாகவே இருக்கும். ஈவரக்கெல்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம இப்போ ரோட்டில் ஒரு ஆள் அடிபட்டு கிடந்தால் நம்ம சும்மானு போக மாட்டோம். அவருக்கு தேவையான உதவி என்னன்னு பார்த்து அது செய்வோம். ஆனால் அவங்கெல்லாம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவன் சூத்திரனாக இருப்பான், அவனை தொட்டால் தீட்டா போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தொடாமல் தான் போவோம். இந்த கொடுமையெல்லாம் மாறணுங்கிறதுக்காக தான் நமக்கு கல்வி அறிவு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இடஒதுக்கீடுங்கிறது கல்வியில் இன்னும் இருக்கணும். அது பெரியார் சொல்லுவார், என்ன வரைக்கும் இருக்கணும்னா ரெண்டு பேரும் அவர்களும் நாமும் சமமாக வர வரைக்கும் இந்த இடஒதுக்கீடு இருக்கணும். எல்லாரும் சமம்னு வந்ததுக்கப்புறம் யார் வேணாலும் படிக்கலாம், எல்லாரும் படிக்கலாம் அப்படின்னு ஒரு உரிமை வந்தால் இந்த இடஒதுக்கீடுக்கு வேலையே இல்லை அப்படின்றார். இன்றைக்கி தானேங்க நம்ம பையங்கள்லாம் கலெக்டராகவும் வக்கீலாகவும் போயிருக்காங்க. ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி நீங்கள் யாராவது நம்ம மக்கள் பெரிய பதவியில் இருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்கள் தெருவில் உங்கள் ஊரில் கேட்டு பாருங்கள், இருக்க வாய்ப்பு கிடையாது. காரணம் என்னென்னா படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவங்க அன்னாடம் வேலை செஞ்சால் தான் பிழைக்கிறாங்கிற ஒரு நிலையில தான் அவங்க இருந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டால், நம்மகிட்ட இருக்க மூட நம்பிக்கைகள். அவங்க ஐயர்னா ரொம்ப நல்லவர், அவர் தப்பு பண்ண மாட்டார், கடவுள் நம்மளை கைவிட மாட்டார், கடவுள் எல்லாம் எந்த கடவுளும் யாரையும் ஒன்றும் பார்த்துக்க மாட்டார். நீங்கள் பார்த்துக்கிட்டா தான். நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு வீடு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் முன்னோர்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்பாங்க, சிக்கனமாக இருந்திருப்பாங்க, சேர்த்து வச்சுருப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு வீடு இருக்குமே தவிர கடவுள் தான் கொடுத்தாருன்னா எல்லாருக்கும் ஒரு வீடு கொடுக்க வேண்டியது தானே, இதில் என்ன இருக்குது, தாராளமாக கொடுக்கலாமே. அதனால் உங்களோட உழைப்பு, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய எண்ணம் எல்லாம் உங்கள் குடும்பத்துக்காக இருக்கணும். இப்போ இவ்வளோ தூரம் கடவுள் மறுப்பு சொல்கிறதுக்கு என்ன காரணம் கேட்டால், நீங்கள் வந்து கடவுளை ஏற்றுக்க கூடாங்கிறத சொல்ல, நீங்கள் கடவுளை கும்பிட்றதுனால எங்களுக்கு எந்த நட்டமும் கிடையாது. நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்லி கருப்பு சட்டை போட்டு எங்களோட வர்றது எங்களுக்கு ஆதாயமும் கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கிற பணம் உங்கள் மனைவி மக்கள் குழந்தைக்கு செலவு பண்ணணும், நல்ல மருத்துவம் செய்யணும், நல்ல பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இவ்வளோ நாங்கள் சொல்கிறோம். நன்றி.